Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அண்ணாவுடைய வெட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் அண்ணனுடைய மேரேஜ் வீடியோ தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது காலையிலே வந்து ஒரு 4 o'clock early morning வந்து பொண்ணை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பொண்ணுங்க மாப்பிள்ளையும் நிற்க வச்சு தாலி கூரை புடவை இதெல்லாம் வந்து படைச்சாங்க வீட்டில் சாமி முன்னாடி படைச்சிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கோயில் போயாச்சு. என்னடா வீடியோ ஸ்ட்ரைட்டாக போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. ஸோ நான் வீடியோ எடுக்க முடியாதால சின்ன பையன்கிட்ட கொடுத்து எடுத்தேன் இந்த வீடியோஸை. ஸோ என் அண்ணன் பையன் ரொம்ப குட்டி பையன், அவன் தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்தான். ஓரளவுக்கு பரவாயில்ல, சூப்பராகவே வீடியோ எடுத்திருக்கான். ஸோ ஃபஸ்ட்டு அவனுக்கு வந்து எல்லாரும் வந்துட்டு ஹாய் சொல்லிடுங்க. ஸோ மறக்காமல். ஸோ நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஏதோ ஒரு கழி மாதிரி இருந்துச்சு, கொம்பு மாதிரி. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா காப்பு கட்ட சொன்னாங்க. ஸோ 3 முடிச்சு மாதிரி போட சொன்னாங்க. ஸோ போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையை உட்கார வச்சு, ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மந்திரம்லாம் சொல்லி ஹோமகுண்டெல்லாம் வளர்த்து பூஜைலாம் ஏதோ ஏதோ பண்ணாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு கொடுத்து கையில் கொடுத்து, ஏன்னா நான் போனதுக்கப்புறம் மாப்பிள்ளை பொண்ணு என்னுடைய பின்னாடி நடந்து வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஒரு சம்பிரதாயம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு கொடுத்து நிற்க வச்சுட்டாங்க. ஸோ அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஏன்னா வந்து காலையிலே வந்து பார்த்திங்கன்னா 2 o'clock வந்து எழுப்பிட்டாங்க. அதை மார்னிங் கூட சொல்ல முடியாது, நடுராத்திரி 2 மணிக்கு எழுப்பி குளிச்சு. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டயர்டாக இருந்தேன். ஸோ எப்படிலாம் ரெடி ஆகணும்னு நினச்சி பிளான் போட்டனோ என்னால் அந்த மாதிரிலாம் வந்துட்டு ரெடியாகவே முடியல. Because வந்து நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம வந்து ஸ்பெஷலாக கண்டிப்பாக ரெடியாக முடியாது போல். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர. அதே மாதிரி மேரேஜ் நடக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 438 கல்யாணம் சம்திங் என்னமோ நடந்துச்சு அன்றைக்கி ஒரு நாள் மட்டும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப வேர்த்தும் போயிடுச்சு. ஸோ அதனால் கல்யாணம் முடியறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம் நாங்கள். ஒரு வழியாக போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளை பின்னாடி போயிட்டு நின்னாச்சு. ஸோ என்னுடைய பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா நிற்கிறாங்க. அந்த ப்ளூ கலர் சாரீ தான் அம்மா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுடைய அண்ணன். ஸோ அவர் வந்து ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காரு பாருங்க, அதுதான் பொண்ணுடைய அண்ணன். ஸோ நான் வந்து பொண்ணு சைடும் பொண்ணுடைய அண்ணன் வந்து மாப்பிள்ளை சைடும் வந்துட்டு நின்னாங்க. ஸோ நின்றுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐயர் மந்திரம் சொல்லி என் அக்கா பொண்ணு வந்துட்டு, எங்கள் அக்கா வந்து ஃபாரினில் இருக்கிறதுனால அவளுக்கு வீடியோ காலில் வந்துட்டு மேரேஜ் காமிச்சிட்டு இருந்தா.
ஸோ ஆல்ரெடி நாங்கள் மேரேஜ்க்கு ஷாப்பிங் பிளாகில் போட்டிருப்பேன். அக்கா பொண்ணை போட்டிருக்க அந்த ப்ளூ கலர் அந்த தாவணி பாவாடை. ஸோ அதை வந்து சவுகார்பேட்டில் எடுத்தது. சூப்பராக வந்து அது வந்து சவுகார்பேட்டில் எடுத்த வீடியோஸ்லாம் நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா எங்கே ஷாப் பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீபத்தை கொடுத்து தீபத்தை வந்து தாலிக்கு வந்துட்டு தீபம் ஏற்ற சொன்னாங்க. ஸோ தாலிக்கு வந்து அந்த ஆரத்தி எடுக்கிற மாதிரி தீபத்தை வந்துட்டு தாலிக்கு தீபம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தொட்டு கும்பிட்றதுக்கு கொடுத்தாங்க. ஸோ தொட்டு கும்பிட்றது எல்லாரும் தொட்டு கும்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க பொண்ணு மாப்பிள்ளையை தொட்டு கும்பிட சொல்லி சொல்லி போஸ்ட்லாம் கொடுத்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து மேரேஜ்லாம் வந்து பார்த்தது கிடையாது, இல்லை இந்த மாதிரி தான் உங்கள் வீட்டிலலாம் வந்து நடக்குமா மேரேஜ் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருக்கா இந்த மேரேஜில் அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் வீட்டு முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து மேரேஜ் நடக்கும். ஸோ வீடியோ வந்து போர் அடிச்சிச்சு அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய வீடியோ தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாத பூஜை பண்ணாங்க. ஸோ பாத பூஜை பண்ணிவிட்டு பாத பூஜை பண்ணி அப்புறம் ஆரத்தி எல்லாம் எடுத்து முடிச்சுது. பொண்ணு மாப்பிள்ளை அவங்கவுங்க பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு பாத பூஜை பண்ணாங்க. எங்களுக்கு அப்பா இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி நிற்கலான்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் மாமா மாமியை நிற்க சொல்லியிருந்தோம். ஸோ மாமா மாமி தான் அண்ணாக்கு பாத பூஜை பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா வீட்டில் எங்களுக்கு அவங்க வீட்டில் வந்து பெரியவங்களை நிற்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால எங்கள் வீட்டு பெரியவங்கள்ட்ட கேட்டு ஸோ அவங்கள பெரியவங்களாம் நிற்க வச்சாச்சு. ஸோ அவங்களுக்கு அண்ணா பாத பூஜை பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு எழுந்திரிச்சு நின்று ஸோ நிறைய ப்ராசஸ் பண்ணாங்கங்க, என்னென்னமோ ப்ராசஸ் பண்ணாங்க. ஸோ கல்யாணம்னா பெரிய பெரிய ப்ராசஸ்ங்க. ஸோ அதை நான் இப்போ தான் பார்த்தேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கல்யாணத்துக்கு போவோம் வருவோம். ஸோ அழகாக வந்துட்டு நம்ம ஒரு கவர் கொடுத்தோமா வந்துட்டே இருப்போம். நம்ம வீட்டு கல்யாணன்றப்போ அதில் எவ்வளோ வேலை இருக்கும், எவ்வளோ வந்துட்டு என்னென்ன பண்ணுவாங்க, ஸோ எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக அவங்க கூடயே இருந்து பார்த்துக்குறோம். ஸோ அதனால் வந்து ஹெவியாக தெரியுது. ஸோ என் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தங்கச்சி நின்றுட்டுருக்கா, என்னோடய சித்தி பொண்ணு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளை கையில் வந்துட்டு ஒரு மாலை வந்து கொடுத்தாங்க. அதை வந்து பொண்ணு கழுத்தில் நான் தான் போட்டு விட்டேன். ஸோ மாலை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளை கழுத்தில் பொண்ணுடைய அண்ணன் வந்து மாலை போட்டு விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாலை போட்டு அதுக்கு ஒரு ஃபோட்டோ போஸ்ட்லாம் கொடுத்து ஸோ நல்லா எல்லோ கலரில் இருக்குங்க அந்த மாலை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நானே வீடியோ பேசும் போது தான் எல்லாத்தையும் நோட் பண்ணுறேன். ஸோ உடனே உடனே அந்த ஒர்க்கு என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணி முடிச்சுட்டு உடனே வந்து விளக்கு எடுத்து கையில் பிடிச்சிக்கிறேன். ஸோ அதுதான் என்னுடைய வேலையாகவே இருந்துச்சு மேரேஜ் ஃபுல்லாக.
பாருங்கள் எப்படியெல்லாம் கேமரா ஆடுதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப சின்ன பையங்க, 5th standard கூட கிடையாது அவன், ஜஸ்ட் 4th standard தான் படிக்கிறான். அவன் தான் இந்த வீடியோ எடுத்தான், எங்கள் அண்ணா பையன். ஸோ பரவாயில்ல, ஓரளவுக்கு சூப்பராக எடுத்திருக்கானே சொல்லலாம். பாருங்கள், தாலியை க்ளோஸ்அப் வைக்கிறேன்னு சொல்லிட்டு மாலையை க்ளோஸ்அப் வைக்கிறான். மாற்றி மாற்றி வீடியோ எடுக்கிறன்ற பேரில் என் ஃபோட்டோகிராஃபருக்கே அவன் வந்துட்டு டஃப் கொடுத்துட்டான். ஸோ ஃபோட்டோகிராஃபரே வந்து பார்த்தீங்கன்னா, நீ கொஞ்சம் ப்ரைஸ் கொடுறா, நான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து தீபம்லாம் காமிச்சிட்டு, ஸோ தீபம் ஏற்றிட்டு அப்புறம் தாலியை எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் என்டையர் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு, என்னென்னமோ பண்ணாங்க. தாலி வந்துட்டு அந்த சைடு ஒரு 3 பேரும், பொண்ணு வீட்டு சைடு ஒரு 3 பேரும், பையன் வீட்டு சைடு ஒரு 3 பேரும் வந்து தாலியை வந்து பிடிக்க சொன்னாங்க. ஸோ ஆனால் இதில் ஐயரே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாரு. தாலி வந்து வெளியில் தெரியக்கூடாது. ஸோ பூ வைப்பாங்க, அந்த பூ வைக்கல ஐயரு. ஸோ அதுக்கப்புறம் தான் பூ எடுத்து முடிச்சு போட்டார். தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த பூ வச்சு தான் கட்டுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தாலியில் பூ போட்டு முடிச்சாரு. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை கையில் தாலி கொடுத்தாச்சு. மேரேஜ் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஸோ என் தங்கச்சி தான் தாலி இழுத்து பிடிச்சிட்டு இருக்கா. ஸோ அண்ணா வந்து நான் வந்து தாலி கட்டும் போது அந்த விளக்கு வந்து காமிக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அந்த முடிச்சு போகிற இடத்துக்கு நேருக்கா விளக்கு காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் என் தங்கச்சி கையில் வந்துட்டு அந்த விளக்கு கொடுத்துட்டு நான் வந்து முடிச்சு போட்டேன். ஸோ அது அப்போ வந்து வீடியோ எடுக்கலை, மிஸ் பண்ணிகிட்ருக்கான் என் பையன். ஸோ அவன் வந்து மிஸ் பண்ணதுனால நான் தான் முடிச்சு போட்டேன். இந்த அண்ணா போட்டு முடிச்சது 2 முடிச்சு போட்டதும் நான் 3வது முடிச்சு வந்து போடுவாங்களே, ஸோ அந்த முடிச்சு போட்டேன் நான் தான். என்னோடய ஸ்வீட் ஹார்ட் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கு பாருங்கள், எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அழகாக ப்ளூ கலரில் சட்டை போட்டு குட்டியாக ஒரு வாண்டை நிற்கிது பாருங்கள், அவன் தான் என்னோடய ஸ்வீட் ஹார்ட். ஸோ தாலிக்கு வந்துட்டு தீபாரத்தனை காட்டிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டு வைக்க சொன்னாங்க தாலியில். ஸோ தீபாரத்தனை காட்டிட்டு அதுக்கப்புறம் பொட்டெல்லாம் வச்சாங்க. ஸோ தாலி பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பொட்டு வைக்கணும். ஸோ அந்த ப்ராசஸ் தான் இப்போ அண்ணா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களே வந்து இன்னும் வீடியோ வாங்கினாங்களா என்னன்னு தெரியல. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே யூடியூப் சேனலில் அண்ணாக்கே தெரியுமா என்னன்னு தெரியல, இவ்வளோ வீடியோ நான் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது வந்து யூடியூப்பில் போடுறோம் அப்படின்றது அண்ணாக்கு தெரியவே தெரியாது. Because நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன்றதுனே அவங்களுக்கு டிலேவாக தான் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மேரேஜ் அப்போ தான் வளைச்சு வளைச்சு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். ஸோ இதை எடுக்கலாம் அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கேட்டுகிட்டே இருந்தாங்க, எதுக்கு வீடியோ எடுக்கிற, எதுக்கு வீடியோ எடுக்கிற அப்படின்ட்டு. சும்மா நான் சேனலில் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லுவேனே தவிர்த்து நான் இது வரைக்கும் அவங்க என்னோடய யூடியூப் சேனல் பார்த்தாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ அது வரைக்கும் எனக்கு ஜாலி. Because எங்கள் அண்ணானா எனக்கு கொஞ்சோண்டு பயம். ஸோ அதனால தான். ஸோ ஒரு வழியாக கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நான் ரொம்ப நாள் ஆசை எங்கள் அண்ணாவுக்கு வந்து மேரேஜ் பண்ணணும் அப்படின்றது. எல்லாருக்குமே கல்யாணம் பண்ணணுன்றதை தவிர்த்து எங்கள் அண்ணாக்கு மேரேஜ் பண்ணணுன்றது ரொம்ப ரொம்ப நாள் கனவு எங்கள் அம்மாவுக்கு. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் பண்ணி முடிச்சாச்சு. ஏன்னா கடைசியாக வந்து ஸோ அண்ணாக்கு தான் வந்து லாஸ்ட், எங்கள் ஃபேமிலியில் லாஸ்ட் அண்ணாக்கு தான் மேரேஜ். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஓவரால் எங்கள் அம்மா ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, எனக்குமே ரொம்ப ஹாப்பி. ஸோ உங்களுக்குமே வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களுமே ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஸோ மாப்பிள்ளை மெட்டி போடுறாரு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு வந்து காலில் ஏதோ பொட்டு வைக்கிறாங்க. ஸோ ஏன்னா நானே இப்போ தான் பார்க்குறேன். நான் பேக் சைடில் நின்றுட்டு இருந்தேன்றதுனால இந்த சீக்வன்ஸ்லாம் நான் வந்து அவ்வளோ பார்க்கவே இல்லை. கல்யாணம் முடிஞ்சு இந்த மாதிரி வந்து அப்புறம் பானையில் அந்த மோதிரம் போட்டு விளையாடுவாங்கள்ல, ஸோ அதெல்லாம் வந்து ஜாலியாக இருந்ததை பார்க்கறதுக்கு. ஸோ மோதிரத்தை போட்டு பொண்ணு மாப்பிள்ளையை எடுக்க சொன்னாங்க. எங்கள் அண்ணா தான் எடுத்துச்சு. ஸோ ஆனால் அந்த ஐயர் வந்து பொண்ணுக்கு விட்டு கொடுப்பா அப்படின்னாங்க. ஸோ அதனால் அந்த பொண்ணுக்கு விட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து எழுந்துச்சு நின்ட்டாங்க, நீயே எடுமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் பொண்ணுக்கே போட்டு விட்டாங்க அந்த ரிங்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஃபன்னாக இருந்துச்சு. கோவிலே பண்ணுறப்போ ரொம்ப ஜாலியாக இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். எல்லாரும் மொய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அண்ணாவுடைய வெட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ எங்கள் அண்ணனுடைய மேரேஜ் வீடியோ தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது காலையிலே வந்து ஒரு 4 o'clock early morning வந்து பொண்ணை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பொண்ணுங்க மாப்பிள்ளையும் நிற்க வச்சு தாலி கூரை புடவை இதெல்லாம் வந்து படைச்சாங்க வீட்டில் சாமி முன்னாடி படைச்சிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக கோவில் போயாச்சு. என்னடா வீடியோ ஸ்ட்ரைட்டாக போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. ஸோ நான் வீடியோ எடுக்க முடியாதால சின்ன பையன்கிட்ட கொடுத்து எடுத்தேன் இந்த வீடியோஸை. ஸோ என் அண்ணன் பையன் ரொம்ப குட்டி பையன், அவன் தான் இந்த வீடியோஸ்லாம் எடுத்தான். ஓரளவுக்கு பரவாயில்ல, சூப்பராகவே வீடியோ எடுத்திருக்கான். ஸோ ஃபஸ்ட்டு அவனுக்கு வந்து எல்லோரும் வந்துட்டு ஹாய் சொல்லிடுங்க. ஸோ மறக்காமல். ஸோ நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஏதோ ஒரு கழி மாதிரி இருந்துச்சு, கொம்பு மாதிரி. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா காப்பு கட்ட சொன்னாங்க. ஸோ 3 முடிச்சு மாதிரி போட சொன்னாங்க. ஸோ போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளையை உட்கார வச்சு, ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மந்திரம்லாம் சொல்லி ஹோமகுண்டெல்லாம் வளர்த்து பூஜைலாம் ஏதோ பண்ணாங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு கொடுத்து கையில் கொடுத்து, ஏன்னா நான் போனதுக்கப்புறம் மாப்பிள்ளை பொண்ணு என்னுடைய பின்னாடி நடந்து வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து ஒரு சம்பிரதாயம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு கொடுத்து நிற்க வச்சுட்டாங்க. ஸோ அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாயிட்டேன். ஏன்னா வந்து காலையிலே வந்து பார்த்திங்கன்னா 2 o'clock வந்து எழுப்பிட்டாங்க. அதை மார்னிங் கூட சொல்ல முடியாது, நடுராத்திரி 2 மணிக்கு எழுப்பி குளிச்சு. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டயர்டாக இருந்தேன். ஸோ எப்படிலாம் ரெடி ஆகும்னு நினச்சி பிளான் போட்டனோ என்னால் அந்த மாதிரிலாம் வந்துட்டு ரெடியாகவே முடியல. Because வந்து நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம வந்து ஸ்பெஷலாக கண்டிப்பாக ரெடியாக முடியாது போல். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர. அதே மாதிரி மேரேஜ் நடக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 438 கல்யாணம் சம்திங் என்னமோ நடந்துச்சு அன்றைக்கி ஒரு நாள் மட்டும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அதனால் ரொம்ப வேர்த்தும் போயிடுச்சு. ஸோ அதனால் கல்யாணம் முடியறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டோம் நாங்கள். ஒரு வழியாக போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளை பின்னாடி போயிட்டு நின்னாச்சு. ஸோ என்னுடைய பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா நிற்கிறாங்க. அந்த ப்ளூ கலர் சாரீ தான் அம்மா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுடைய அண்ணன். ஸோ அவர் வந்து ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காரு பாருங்க, அதுதான் பொண்ணுடைய அண்ணன். ஸோ நான் வந்து பொண்ணு சைடும் பொண்ணுடைய அண்ணன் வந்து மாப்பிள்ளை சைடும் வந்துட்டு நின்னாங்க. ஸோ நின்றுட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐயர் மந்திரம் சொல்லி என் அக்கா பொண்ணு வந்துட்டு, எங்கள் அக்கா வந்து ஃபாரினில் இருக்கிறதுனால அவளுக்கு வீடியோ காலில் வந்துட்டு மேரேஜ் காமிச்சிட்டு இருந்தா. ஸோ ஆல்ரெடி நாங்கள் மேரேஜ்க்கு ஷாப்பிங் பிளாகில் போட்டிருப்பேன். அக்கா பொண்ணை போட்டிருக்க அந்த ப்ளூ கலர் இந்த தாவணி பாவாடை. ஸோ அதை வந்து சவுகார்பேட்டில் எடுத்தது. சூப்பராக வந்து அது வந்து சவுகார்பேட்டில் எடுத்த வீடியோஸ்லாம் நான் போட்டிருப்பேன். அந்த வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா எங்கே ஷாப் பண்ணோம் அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீபத்தை கொடுத்து தீபத்தை வந்து தாலிக்கு வந்துட்டு தீபம் ஏற்ற சொன்னாங்க. ஸோ தாலிக்கு வந்து அந்த ஆரத்தி எடுக்கிற மாதிரி தீபத்தை வந்துட்டு தாலிக்கு தீபம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்குமே தொட்டு கும்பிட்றதுக்கு கொடுத்தாங்க. ஸோ தொட்டு கும்பிட்றது எல்லாரும் தொட்டு கும்பிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க பொண்ணு மாப்பிள்ளையை தொட்டு கும்பிட்ட சொல்லி சொல்லி போஸ்ட்லாம் கொடுத்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும். ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து மேரேஜ்லாம் வந்து பார்த்தது கிடையாது, இல்லை இந்த மாதிரி தான் உங்கள் வீட்டிலலாம் வந்து நடக்குமா மேரேஜ் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது இருக்கா இந்த மேரேஜில் அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் வீட்டு முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து மேரேஜ் நடக்கும். ஸோ வீடியோ வந்து போர் அடிச்சிச்சு அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய வீடியோ தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாத பூஜை பண்ணாங்க. ஸோ பாத பூஜை பண்ணிவிட்டு பாத பூஜை பண்ணி அப்புறம் ஆரத்தி எல்லாம் எடுத்து முடிச்சுது. பொண்ணு மாப்பிள்ளை அவங்கவுங்க பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு பாத பூஜை பண்ணாங்க. எங்களுக்கு அப்பா இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி நிற்கலான்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் மாமா மாமியை நிற்க சொல்லியிருந்தோம். ஸோ மாமா மாமி தான் அண்ணாக்கு பாத பூஜை பண்ணிக்கிட்டாங்க.
ஏன்னா வீட்டில் எங்களுக்கு அவங்க வீட்டில் வந்து பெரியவங்களை நிற்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால எங்கள் வீட்டு பெரியவங்கள்ட்ட கேட்டு ஸோ அவங்கள பெரியவங்களாம் நிற்க வச்சாச்சு. ஸோ அவங்களுக்கு அண்ணா பாத பூஜை பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை வந்துட்டு எழுந்திரிச்சு நின்று ஸோ நிறைய ப்ராசஸ் பண்ணாங்கங்க, என்னென்னமோ ப்ராசஸ் பண்ணாங்க. ஸோ கல்யாணம்னா பெரிய பெரிய ப்ராசஸ்ங்க. ஸோ அதை நான் இப்போ தான் பார்த்தேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கல்யாணத்துக்கு போவோம் வருவோம். ஸோ அழகாக வந்துட்டு நம்ம ஒரு கவர் கொடுத்தோமா வந்துட்டே இருப்போம். நம்ம வீட்டு கல்யாணன்றப்போ அதில் எவ்வளோ வேலை இருக்கும், எவ்வளோ வந்துட்டு என்னென்ன பண்ணுவாங்க, ஸோ எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக அவங்க கூடயே இருந்து பார்த்துக்குறோம். ஸோ அதனால் வந்து ஹெவியாக தெரியுது. ஸோ என் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தங்கச்சி நின்றுட்டுருக்கா, என்னுடைய சித்தி பொண்ணு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளை கையில் வந்துட்டு ஒரு மாலை வந்து கொடுத்தாங்க. அதை வந்து பொண்ணு கழுத்தில் நான் தான் போட்டு விட்டேன். ஸோ மாலை போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளை கழுத்தில் பொண்ணுடைய அண்ணன் வந்து மாலை போட்டு விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாலை போட்டு அதுக்கு ஒரு ஃபோட்டோ போஸ்ட்லாம் கொடுத்து, ஸோ நல்லா எல்லோ கலரில் இருக்குங்க அந்த மாலை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நானே வீடியோ பேசும் போது தான் எல்லாத்தையும் நோட் பண்ணுறேன். ஸோ உடனே உடனே அந்த ஒர்க்கு என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணி முடிச்சுட்டு உடனே வந்து விளக்கு எடுத்து கையில் பிடிச்சிக்கிறேன். ஸோ அதுதான் என்னுடைய வேலையாகவே இருந்துச்சு மேரேஜ் ஃபுல்லாக. பாருங்கள் எப்படியெல்லாம் கேமரா ஆடுதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப சின்ன பையங்க, 5th standard கூட கிடையாது அவன், ஜஸ்ட் 4th standard தான் படிக்கிறான். அவன் தான் இந்த வீடியோ எடுத்தான், எங்கள் அண்ணா பையன். ஸோ பரவாயில்ல, ஓரளவுக்கு சூப்பராக எடுத்திருக்கானே சொல்லலாம். பாருங்க, தாலியை க்ளோஸ்அப் வைக்கிறேன்னு சொல்லிட்டு மாலையை க்ளோஸ்அப் வைக்கிறான். மாற்றி மாற்றி வீடியோ எடுக்கிறன்ற பேரில் ஃபோட்டோகிராஃபருக்கே அவன் வந்துட்டு டஃப் கொடுத்துட்டான். ஸோ ஃபோட்டோகிராஃபரே வந்து பார்த்தீங்கன்னா, நீ கொஞ்சம் ப்ரைஸ் கொடுறா, நான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டான்.